அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஸரத் பாபா ஃபரீதுன் கஞ்சே ஷக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை பார்த்து வருகிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுடைய வரலாறை பார்த்து படிப்பினை பெறக்கூடியவர்களாக நம்மை ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஹஸரத் பாபா ஃபரீத் நாயகம் அவரிடத்தில் இப்பொழுதும் பீர்பாய்கள் முரீதுகள் வருவார்கள். அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை எஜமான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஒரு முறை எஜமான் அவரிடத்திலே முகம்மது ஷா என்ற பெயருடைய ஒரு முரீது வந்தார். வந்து ரொம்ப முகத்தை தொங்க போட்டே உட்காந்துருந்தார். ரொம்ப கவலை இந்த முகத்திலே. ஃபரீது நாயகம் கேட்டாங்க, ஏம்மா ரொம்ப கவலையாக இருக்கீங்களே, என்ன செய்தின்னு கேட்டாங்க. இப்போ அவர் சொன்னார், என்னுடைய கூட பிறந்த சகோதரர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு ரொம்ப படுக்கப்படுத்தே ஆகிட்டாங்க, மரண தருவாயில் இருக்கிறார்கள், எப்பொழுது மௌத்து என்று எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறார்கள், அதை நினச்சி ரொம்ப எனக்கு கவலையாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ எஜமான் சொன்னாங்க, நான் என் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் சொல்கிறீங்க அவர் எப்போ மௌத்து என்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னீங்களே, ஒவ்வொரு நொடியும் அப்படி தான் இருக்குது. இன்றைய தான் எனக்கு மௌத்து, என் ஒவ்வொரு நாளும் அவ்வாறு தான் நீங்கள் சொன்னீங்களே அப்படி தான் கழியுது. ஆனால் நான் அதை பற்றி கவலைப்பட்டிருக்கேன்னா, நான் அதை பற்றி யார்ட்டையும் சொல்லி புலம்புறேன்னா, மற்றவங்களை சிக்காய செய்கிறேன்னா, என் நிலையும் அவ்வாறு தான் இருக்கிறதுன்னு நம்ம சொல்லி காமிச்சாங்க. அப்போது அல்லாஹாலா எந்த நிலையில் உன்னை வைத்திருக்கிறானோ அதை சபுர் பொருந்து கொண்டு அதிலும் அல்லாஹாலாவுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும் என்பதை காட்டி கொடுத்தார்கள். என்னுடைய ஷேഖநாதர் ஒருத்தர் வந்து அவர் முட்டு வலியாக ஏதோ ஒரு வலியை பற்றி ரொம்ப அந்த வலி இப்போ ஒரு வாரமாக வலிக்குதுன்னு ரொம்ப பிரஸ்தாபிக்கிறார். சர்க்கா ரொம்ப நேரம் கேட்டே இருந்தாங்க. கேட்டு அவர் சொல்லி முடித்தார். முடிச்சிங்களா? முடிஞ்சிச்சு. நீங்கள் சொன்ன இந்த வியாதி எனக்கு 20 வருஷமாக இருக்குது. அவருக்கு 4 நாளாக இருக்குது. அதை வந்து அவ்வளோ பெருசாக சொல்கிறார். இப்படி எந்திரிச்சா டபக்குன்னு சத்தம் வருது, முட்காந்தா சொல்கிறது, கால் மடக்க முடியல, சரியாக செய்ய முடியல. அவரோட முட்டி வலின்னு நினைக்கிறேன், வேறு ஏதாவது வலியை ஞாபகம் இல்லை. அதை ரொம்ப நேரமாக சொல்கிறாரு விளக்கமாக.
கேட்டு நீங்கள் சொன்ன இந்த வரை 20 வருஷமாக எனக்கு இருக்குது. அத்துடனே எனக்கு சுகர் 30 வருஷமாக இருக்குது. இன்ன வரைக்கும் ஊசி போட்டு மாத்திரை சாப்பிட்ருக்கேன். இதோட 25 வருஷமாக பிபி இருக்குது. இது வரைக்கும் கறி வாயில் வைக்கிறது இல்லை. ஆமாம், ஆடு கோழி என்றைக்காவது மாதத்தில் ஒரு முறை மீன் கொஞ்சம் சாப்பிடுவேன், அவ்வளோதான். பிபி ஆரம்பிச்சிருந்து கோழி, முட்டை, கறி, பீஃபு எல்லாத்தையும் விட்டாச்சு. அதுக்குரிய மாத்திரை சாப்பிட்ருக்கேன். ஜி கழுத்து வலி, ஸ்பைனல் கார்டில் தேய்வு ஏற்பட்டு அதனால் கை கால்கள் மரத்து போகுதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு பட்டை கொடுத்துருக்காங்க. அது எப்பயும் போட்டு தான் இருக்கேன், போட்டிருப்பாங்க அதிகமாக. இப்போ போட்டு தான் அது உங்க முன்னாடி பயான் செய்கிறேன். பயல்ஸ் இருக்குது, மூல வியாதி. உட்காந்தே இருக்கோம்ல, ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் 10 மணி நேரம் உட்காந்த இடத்துல எந்திரிக்காமல் அது முத்தி போய் அதற்குரிய மாத்திரைகளும் போட்டுக்கிட்டு, அதுக்கு சில பேர் கொடுத்த அந்த சீட்டு மாதிரி அதில் உட்காந்துக்கிட்டு அதை வலி வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு அதுவும் இருக்குது. இது இல்லாமல் ஒற்றை தலைவலி, மைக்ரான் நம்ம சொல்லுவாங்க பேர், அது எனக்கு 15 வருஷமாக இருக்குது. கண்ணு வலி ஏற்பட்டு 2 ஆப்ரேஷன் 2 கண்ணுக்கு பண்ணி கண்ணாடி பட்டிருக்கேன் இன்னும். பல் வலி ஏற்பட்டு இந்த பக்கமாக ஒரு பக்கம் தான் பல்லை பிடுங்கிட்டாங்க, இந்த பக்கம் தான் இருக்குது, அதுலேயும் 2-3 பல்லுக்கு போயிடுச்சு. இப்படி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சொன்னாங்க. ஏதாவது வியாதியஸ்தமாக தெரியுது என்னை பற்றி? எல்லா உடம்பும் போய் தகர டப்பாவாக ஆயிடுச்சு இப்போ. ஆனாலும் எஜமா 80 வயசு வரைக்கும் இஷால் உட்காந்தா ஃபஜர் வரைக்கும் பயன் செய்கிறாங்க, தஹஜ்ஜுத் வரைக்கும். ஏதாவது உங்கள்கிட்ட பிரஸ்தாபிக்கிறேன்னா யார்கிட்டையாவது, உங்கள்கிட்ட இல்லை யார்கிட்டையாவது, யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. யாரிடத்தில் வந்து உட்காந்தாலும் அவனை பற்றி செய்தி சொல்லுவாங்க. ஹபரு துமாரி ஹரே கோ சுனாயே ஜாத்தே, உன்னை பற்றி செய்தியை அடுத்து அவங்கள்ட்ட சொல்கிறது தான் எங்கள் வேலையை. என்னை பற்றி செய்தி நான் ஏன் அவங்கள்ட்ட சொன்னோம்? என்னை பற்றி உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அது போதும் ரப்பே. இன்றைக்கும் தன்னை பற்றியோ தன் குடும்பத்தார் பற்றியோ தன் கஷ்டங்களை பற்றியோ தனக்கு ஏற்பட்ட சிரமங்களை பற்றியோ வாய் திறந்து சொன்னதே இல்லை அஜமா. அது எனக்காச்சும் ரப்பாச்சு, நானாச்சும் என் ரப்பாச்சு. அவன் இந்த சோதனைகளை எனக்கு கொடுத்தது அவன் பக்கம் சதா முன்னோக்கிறதுக்காக வேண்டிதான். அதனால் நான் வந்து ஏன் அதை பற்றி பிரஸ்தாபனம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க வைத்தியநாயகம் ஆச்சுங்களா. அவர் கேட்டு அவருக்கு மயக்கமே வந்துடுச்சு அவருக்கு. அந்த மாதிரி இப்போ சில பேருடைய பழக்கம் போய் உட்காந்தா பேச எதுவும் மேட்ரு வேணும் ஆச்சுங்களா. அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு போய் உட்காந்தா முடிஞ்சிச்சு. எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, ஸ்ட்ரோக் வந்து கை கொஞ்சம் இப்படி ஆயிருக்கும், அதை பற்றி விசாரிக்க போயிருப்போம். ஆரம்பிச்சிடுவார் மனுஷன் கிடைச்சா பத்தாதான்ட்டு. அதை பற்றி 3 மணி நேரம் சொல்லி முடித்தா தான் அவருக்கு.
எப்படி ஸ்ட்ரோக்குன்னு வச்சுன்னு கேள்விப்பட்டேன், கை கொஞ்சம் இப்போ பரவாயில்லைங்களா, ஓரளவு கை வேலை செய்யுதுங்களா இப்போ? அது வந்துங்க இந்த செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு நடந்துச்சு. அது திங்கக்கிழமை தான் நான் ஒரு மெட்ராஸுக்கு முக்கியமாக வேலைக்கு போயிட்டு அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் தான் ட்ரெயினில் வந்து இறங்கினேன், வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில். இது கேட்டாங்களா இதெல்லாம் இவருக்கு? செவ்வாய்க்கிழமை காலையில் தான் வந்து இறங்கினேன் 8 மணிக்கு. 8 மணிக்கு இறங்கி கடையில் போய் காய்கறிலாம் வாங்கி கொடுத்துட்டு எப்போ எங்கே ஆரம்பிக்கிறாரு? ஒரு நாளைக்கு முன்னாடி தான் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 8 மணிக்கு வந்துச்சான் ஸ்ட்ரோக்கு. அதை திங்கக்கிழமை தான் ஆரம்பித்தார். காலையில் வந்து சாமான் கொடுத்து குளிச்சுட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு மதியானம் துஹர் திருக்குறள் படுத்திருந்தேன். அசர் பாங்க சொன்னாங்க. அதாவது எங்கள் அப்பாடி இதெல்லாம் யாரு கேட்டால் அதெல்லாம் அப்படிங்கிற கதை, அவங்க கதை ஜோடிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் ஆரம்பித்து அந்த ஸ்ட்ரோக் வந்த உடனே இவருக்கு ஏற்பட்ட நிலைமை அதை எங்கள் பிவி பார்த்துட்டு உடனே ஃபோன் எடுத்து அங்கே அடித்து என் தம்பி பையனுக்கு வர சொல்ல, பையன் உடனே சின்ன தம்பிக்கு வர சொல்ல, தம்பி அங்கே வர சொல்லி எல்லாம் சேர்ந்து என்னை அப்படியே ஆஸ்பத்திரிக்கு எப்படிடா கூட்டி போயின்னு யோசிச்சாங்க. ஆட்டோவில் ஓகே வர முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆம்புலன்ஸ் வர சொன்னாங்க. யோ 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 அப்பா சொல்லி தொலை முடிஞ்ச சீக்கிரம் முடியா கடுப்பாகுதியா அப்படின்னு முடிக்க மாட்டாங்க புரிஞ்சுங்களா. கடைசியில் இங்கேருந்து சரவணன் டாக்டர்கிட்ட போனோம். அவர் வந்து உடனே இங்கே இல்லைங்க நான் பார்க்கறது கொஞ்சம் சிரமம், நீங்கள் இங்கேருந்து நாங்கள் பாலாஜிகிட்ட போங்கன்னு சொல்லிட்டாங்க. பாலாஜி தான் வந்து அது மாதிரி அவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரே ஹாஸ்பிட்டல் இருக்கார். சரி இவர் கடைசியில் இங்கேருந்து அவர்கிட்ட போனோம். அவர் ஒரு ஊசி போட்டார். அங்கே ஒரு 3 நாள் வச்சுருந்தோம். அந்த 3 நாள் வச்சிருந்த கதை தனியாக ஓடும். அது அங்கே ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தாங்க. அந்த நர்ஸு பேர் வந்து கவிதான்னு ஒரு நர்ஸ் இருந்தாவ. அவன் நல்லா கவனிச்சுக்கிட்டா. அங்கேருந்து ஆரம்பித்து அப்பாடி திரும்ப வீட்டுக்கு வந்து சேர வரைக்கும் ஏன்டா இவர்கிட்ட மாட்டணும்னு ஆயிரும். ஏன் உனக்கு உடம்பு சரியில்லாம பார்க்க நான் ஏன் படாத பாடுபடுறேன், நீ சொல்கிறத கேட்டால் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிரும் போல் தெரியுது எப்பாடி புரிஞ்சுங்களா. ஒரு சில பேர் வந்து உட்காந்து அவங்க உட்காந்து அவங்க உடம்ப வர்ணிப்பானுங்க பாருங்க. அதை கேட்டு நமக்கும் பயம் வந்துடும், ரொம்ப நமக்கும் அந்த மாதிரி இருக்குமோ. இது உட்காந்தே இருந்தீங்க, திடீர்னு திடீர்னு விழா எலும்பு பக்கத்துலேருந்து இங்கேருந்து இப்படி லைட்டாக ஒரு வலி ஆரம்பிச்சது பாருங்க, ஒரு சுளீர்னு. எனக்கும் அப்படிதான் இருக்குது. அப்புறம் பளிச்சுன்னுச்சு இப்படி திரும்ப ஒன்று, அடேங்க அப்பா அதை வர்ணிச்சு சொல்லி டாக்டர்கிட்ட போனோம். கடைசியில் அதை அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க பயங்காட்டி அவர்கிட்ட போயிட்டு நம்ம வெளியே வரும்போது உள்ளே போகும்போது சலாமத்தாக உள்ளே போயிருப்போம். வெளியே வரும்போது கைகாலம் காபராவாகி கைகாலம் நடுங்கி இவங்களா அவர் சொல்கிறத பார்த்தா நமக்கும் அதே மாதிரி தானே வருது, நமக்கும் அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு பயந்து நடுங்கி வெளியே வரணும். இந்த மாதிரிலாம் சில பேர் வந்து தன் வியாதி வர்ணனைகள், அடுத்தாள் வியாதி வர்ணிக்கிறது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு சின்ன விஷயத்தை போய் 4 மணி நேரம் சொல்லுவாங்க படி. அப்போ ஏன்னா பொழப்பத்து வேற பேச தெரியல உங்களுக்கு. ஆரிஃபீன்கள்ட்ட போனால் அதை பற்றி பெரிய பிரம்மாண்டமான விஷயமா இருக்கும். அதை ஒன்றும் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேச மேட்டர் இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹ் வந்தோன்னு மற்ற எல்லாம் மறந்து போயிடுது அவங்களுக்கு. கலிமாவை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என் சர்க்கார்கிட்ட உட்காந்தா கலிமா தான் பேசிகிட்டே இருப்பாங்க. வரக்கூடியவர்கள் யாராவது சில முக்கியஸ்தர் வருவாங்க, அவங்க எதையாவது இழுத்து விடுவானுவான். முக்கியஸ்தர்னா இப்போ டாக்டர் வரார் ஒருத்தர், அல்லது ஒரு பெரிய முதலாளி வராரு, அல்லது ஒரு பெரிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் வராரு, அவர் ஏதாவது இழுத்து விடுவார், ஏதாவது பேச்சு பேசுகிறாங்க. நாங்கள்லாம் முறிதுகளும் வாய் திறந்து பேச மாட்டோம். எதுவுமே பேசும்போது நம்ம குறுக்கால பேச மாட்டோம். கூட வந்த மற்ற இழுத்து விடுவாங்க, ஏதாவது பேச்சை இழுத்து விடுவாங்களே, சர்க்கார் நேற்று இதுக்கு போயிருந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு அதே இழுத்து விடுவாங்க. அவங்க சர்க்காருடைய பீர்பாகிகள் வருவாங்க. உடனே சர்க்கார் அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சோம். அதுவும் லாயிலா இல்லாவே பேசுவாங்க. ரஃபீக்கி ஷாஹிபுல்லா வந்து பேசுனாங்க, அதில் சர்க்கார் சின்ன நெஞ்சு வலி மாதிரி இருந்துச்சு, சரி நான் மெட்ராஸுக்கு போய் செக்கப் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இது வரைக்கும் வந்து 30,000 செலவு சர்க்கார், 30,000 செலவாயிருச்சு. ஒன்றும் இல்லை, கடைசியில் நல்லா பரவாயில்ல, இப்போ மாத்திரை சாப்பிட்டு நல்லா இருக்குது சர்க்கார், அநியாயமாக 30,000 போச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் 30,000 தர்மம் செய்யணும் செய்வீங்களா சர்க்கார்? 3 ரூபா தர்மம் செய்ய யோசிப்போம். 30 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் நான். 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த செய்தி. இப்போ அந்த எஜமானம் போய் 20 வருஷம் ஆச்சு, ரஃபீக் சாஹிப்லாம் போயிட்டாங்க, அவங்க போய் 10 வருஷம் ஆச்சு. ஜி கேட்டாங்க, எஜமா நீங்கள் 30,000 தர்மம் செய்வீங்களா? மனசு வருமா? யாராவது கேட்டால் கொடுக்க வருவாங்க, 30,000 காசு தேவை, தர்மமாக கொடுக்க வருமா? வராது. இப்போ அல்லாஹ் தாலா ஒரு நெஞ்சு வலி மாதிரி ஒன்று கொடுத்து உங்களுக்கு சவாபையும் கொடுத்துட்டான், உங்களுக்கு 30,000 காசையும் பிடுங்கிட்டான். பிடுங்கி அந்த காசை அல்லாஹ் தாலா எத்தனை பேருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் கையில் போயிருக்கு. நீங்கள் கொடுத்தது டாக்டர்கிட்ட, ஆனால் டாக்டர் வீட்டில் வேலை செய்யக்கூடிய அந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்யக்கூடிய எத்தனை நர்ஸுங்க, 10-50 நர்ஸுங்க வேலை செய்கிறாங்க. அங்கே துணி துவைக்கக்கூடியவர், அங்கே ஸ்ட்ரெச்சர் தள்ளக்கூடியவர், அங்கே மெடிக்கல் வைத்திருக்கக்கூடியவர், அந்த டாக்டருக்கு வண்டி ஓட்டக்கூடிய டிரைவரு, அங்கே இருக்கிற ஆம்புலன்ஸ் ஓட்டக்கூடிய டிரைவரு, அந்த ஆஸ்பத்திரிக்கு பெயிண்ட் அடிக்கிறவர், ஆஸ்பத்திரியில் மெயின்டைன் பண்ணக்கூடியவர், அந்த ஆஸ்பத்திரிக்கு ஏசி ரிப்பேர் பண்ணக்கூடியவர், அங்கே உள்ள மருந்துகளை சப்ளை பண்ணக்கூடியவர், அந்த ஆஸ்பத்திரிக்கு மருந்து சப்ளை பண்ணக்கூடியவர், ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உண்டான மருந்து சப்ளை பண்ணக்கூடியவர். ஒரு ஆஸ்பத்திரினா எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க? நான் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன், எங்கள் அம்மாவுக்கு போன வாரம். அந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்ஸுங்களே 250 பேர் இருக்கிறாங்க. 3 ஷிஃப்ட்டாக வேலை செய்கிறாங்க. ஒரு நேரத்துக்கு 80-100 பேர் வேலை செய்கிறாங்க. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ், தங்கி இருக்கக்கூடியவர்கள். அது இல்லாமல் வந்துட்டு போகக்கூடியவங்க, மருந்து சப்ளை பண்ணக்கூடியவங்க, அது வரக்கூடியவங்க, இது வரக்கூடியவங்க, பெயிண்ட் அடிக்க காலையில் வந்து பிளம்பிங் மெயின்டைன்ஸ் பண்ணக்கூடியவங்க, கரண்ட் மெயின்டைன்ஸ் பண்ணக்கூடியவங்க, ஜெனரேட்டர் மெயின்டைன்ஸ் பண்ணக்கூடியவங்க, ஆம்புலன்ஸ் 4-5 ஆம்புலன்ஸ் இருக்குது அதை ஓட்டக்கூடியவங்க, இதெல்லாம் தனி.
இதெல்லாம் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இது ஃபஸ்ட் ரவுண்டில். செகண்ட் ரவுண்டு போனீங்கன்னா இப்போ ஒரு 4-10 ஆம்புலன்ஸ் இருக்குது. அந்த ஆம்புலன்ஸுக்கும் ரிப்பேர் பண்ணுவதற்கு ஆள் இருப்பாங்கள்ல. டாக்டர் புக்கு கார் இருக்குது, அதை ரிப்பேர் பண்ணக்கூடிய டாக்டர் வீட்டில் ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த கார் மெக்கானிக் இருப்பார், அவருக்கு தானே போகுது இந்த காசு அடுத்த ரவுண்டில். அப்படியே அந்த டாக்டருடைய துணி துவச்சி கொடுக்கக்கூடிய வண்ணான் இருப்பார். இப்படியே அடுத்த ரவுண்டு, அதுக்கு அடுத்த ரவுண்டு, இப்படியே பார்த்தா அந்த 30,000 ரூபாய் அல்லாஹ் அவ்வளோ பேருக்கு பிரித்து கொடுத்துருக்குறான். இதுதான் ரொட்டீன் ஆகுது நம்ம வாழ்க்கை. இல்லைன்னா அவன் காசை அவங்க அவங்க அமுக்கி வச்சு பீரோவில் வச்சு உட்காந்துக்குவாங்க. வெளியே எடுக்கணும்ல காசை, அதுதான் ரொட்டீன் ஆகும் காசு. அதனால் எஜமா வந்து ஒரு சின்ன வலி கொடுத்தோன்னு கொண்டு போய் காசு கட்டு பில்லை கட்டுன்னு 30,000 கட்டிட்டு டாக்டர் ஒன்றும் இல்லை, சரியா போய் ஒரு மாத்திரை மட்டும் போடுங்க வீட்டுக்கு போங்கன்றார். 30,000 கட்டியாச்சு பில்லு. அப்போ இதுவும் அல்லாஹுடைய ஏற்பாடுகளில் ஒன்று தான். ஒருத்தர் காசு ஒருத்தர்ட்டே வச்சிருக்க மாட்டான். இவர் வீடு கட்டுறதுக்காண்டி டாக்டர் அத்தனை காசு அங்கே கொடுப்பாரு இன்ஜினியர்கிட்ட. இன்ஜினியர் வந்து தான் காலை சரி பண்ணுறதுக்காண்டி அத்தனை காசையும் டாக்டரை கொடுப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் போய் வக்கீல்கிட்ட கொடுப்பாங்க. பிரச்சனையாகி கோர்ட்டில் வக்கீலுக்கு கொண்டு போய் மளிகை கடைக்காரன் கொடுப்பாரு. மளிகை கடைக்காரன் ஜவுளி கடைக்காரன் கொடுப்பான், ஜவுளி கடைக்காரன் செருப்பு கடைக்காரன் கொடுப்பான். புரிஞ்சுங்களா? இவ்வளோ இங்கே எல்லாட்டையும் லஞ்சம் வாங்கி அதிகாரிகள்கிட்ட போகும், அதிகாரிகிட்ட அமைச்சருக்கு போகும். அமைச்சர் கட்சியில் தேர்தல் வந்து அத்தனை பேருக்கும் பிரித்து ஆளுக்கு 5000 5000 ஓட்டு கொடுத்துருவார் எல்லாத்துக்கும். திரும்ப ஒரு சுற்றி சுற்றி எங்கடா வரும்னு கேட்டால் நெஞ்சு வலிக்காரனுக்கு 5000 காசு கொடுத்துருவானோ. ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபா, எங்கள் வீட்டில் 10 பேர் இருக்காங்க, 50,000 காசு கொடு வாங்கிக்குவார். இந்த 50,000 போச்சுல 6 மாதத்துக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட, அதை ரவுண்ட் அடித்து எங்கே வந்து கட்சியில் என் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். இப்படி தில்கல் ஐயா உதாவிலுவா பைனன்னாஸ், இந்த காலங்களே மக்களுக்கு மத்தியிலே சுற்றி கொண்டே இருப்போம், சுற்றி கொண்டே இருப்போம் நல்லா சொல்கிறான். அதனால காசு சுத்துதுமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சவாபு புரிஞ்சுங்களா? காசு அல்லாவுக்காக செலவு பண்ண ஒவ்வொரு பைசாக்கும் சவாபு, வியாதிக்காக செலவு பண்ணுறதும் சவாபு, மனைவி மக்களுக்கு வியாதிக்கு செலவு பண்ணுறதும் சவாபு, உங்கள் வியாதிக்கு செலவு பண்ணுறதும் சதக்கா தான். அது சதக்கா சேர்ந்து தான். நன்மைக்கு நன்மையும் கிடச்சி போச்சு. அந்த வலியை பொறுத்துக்கிட்டதுக்கான அல்லா நன்மை கூலியும் கிடச்சி, எல்லா பாவங்களையும் மன்னிச்சுட்டான், பாவங்களை விட்டும் தூய்மையாக்கிட்டான், சதக்காவுடைய நன்மையும் அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான். அவங்களுடைய தேவையும் பூர்த்தியாச்சு, உங்களுடைய தேவையும் பூர்த்தியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ஹிஸ்ஸா ஹத்தம். நன்மை தான் செய்யுங்கன்ட்டான். சொல்லிட்டு ஜமா சொன்னாங்க ரஃபீக் இஷா கிபில்லாட்ட, நீங்கள் அல்லாஹ்வுக்கு சுக்குரியா செய்யுங்க. வியாதியை கொடுத்தா அல்லாஹ் அதுக்குரிய காசு கொடுக்குறேன்னு அவ்வளோ கஷ்டப்படணும் வச்சுக்கிட்டு. இப்போ 30,000 செலவு பண்ணி மாத்திரை கொடுத்து மருந்து கொடுத்து ஊசி போட்டு இன்ஜெக்ஷன் போட்டு ஆக்சிஜன் வச்சு எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் எடுத்து சரியாக போச்சுல்ல. அதுக்குரிய காசு 30,000 காசு எல்லாம் கொடுத்தான்ல. இது இல்லாமல் எத்தனை பேர் போய் லைனில் நிற்கிறாங்க ஜிஹெச்சில்.
அதுவும் செய்ய முடியாமல் வீட்டில் உட்காந்துருக்குறாங்க, அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யுமா அப்படின்னாங்க சர்க்கார் நாயகம். அந்த வியாதியஸ்தர்கள் அந்த வியாதியே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு சந்தோஷத்தை ஊட்டி, நமக்கெல்லாம் சின்னதுங்க நம்மெல்லாம் அப்படின்னு, பெரிய வியாதியை எடுத்துக்கிட்டு இவ்வளோ பெரிய மன கஷ்டம் எனக்கு இருக்குதா அப்படின்னு நினச்சிட்டு வருவார் அவர். சர்க்கார் நாயகத்தில் கொஞ்சம் நேரம் உட்காருவார். திரும்பி போகும்போது நமக்கு வந்தெல்லாம் வியாதியே கிடையாதுங்க, இதெல்லாம் ஒரு அற்பம், அல்லாஹ் அக்பர், உலகத்தில் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தன்னை அல்லாஹ் என்னை எவ்வளோ நல்லா வச்சுருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் புகழ்ந்துட்டு வெளியே போவார். அறிஞ்சுங்களா? அந்த மாதிரி நிஜமாக என்ன செஞ்சாங்க, அவர் ஃபரீது நாயகம் அவர் வந்தவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி, இது மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் மௌத்தை எதிர்பார்த்து தான் நான் உட்காந்துருக்கிறேன்பா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா சரின்னு சொல்லிட்டு எஜமான் துவா ஓதி, சரி நான் ஓதி ஊதிட்டேன், நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அதுலேருந்து நல்லா ஆயிடுவார் போங்க அப்படின்னு இங்கேருந்து துவா ஓதி ஊதி விட்டாங்க. இங்கேருந்து அங்கே ஊதலாம் சேகுமார்கள். நம்ம இஃப்னு இஃப்னு ஊதுறோம் போய், இந்த காற்று தானே போய் அவர் காலில் படுது, கால் வலிங்கிறாரு, ஓதி உஃப்னு ஊதுனா காற்று படுது. பெருமாள் ஓதி ஊத சொல்லியிருக்கிறாங்க துவாக்கெல்லாம். இங்கேருந்து அமெரிக்கா கூட ஊதலாம் நீங்கள். உஜூது ஹக்கு தான் போய் இருக்குது. ஒரு உஜூத் தானே அவரையும் காட்டுது இவரையும் காட்டுது. அவரை மனக்கண்ணில் தசவூரில் கொண்டு வந்து உஃப்னு ஊதினா சரியாக போயிடும். அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்துருவான். அல்லாஹ் நீ ஷிஃபா வாக்கிற அல்லா அப்படின்னு எங்கேருந்து துவா கேட்டாலும் கேட்கும். இன்னும் சொல்லப்போனால் முன்னாடி இருக்கிறதுக்கு நீ கேட்குற துவா விட காயிபான ஒரு மனிதர் கேட்குற துவா உடனே அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஹதீஸ் வருதுல, மோமினை வந்து காயிபுக்கா துவா உல் அஹி ஃபி கைபத்திஹியா, ஒரு சகோதர முஸ்லீம் அவன் இல்லாத நேரத்தில் நீ செய்யக்கூடிய துவா கபூல் ஆகும். ஒரு சகோதர முஸ்லிமை அவன் பார்க்காத அவனுக்கும் தெரியாத இடத்தில் நீ அவனுக்கு துவா செய்கிறேன்னு சொன்னால் அந்த விலாயத்துடைய அடையாளம் ஷேഖ்னான்னு சொன்னாங்க. அது அலாமத்தை விலாயத்து. ஏன்னா இப்போ ஜஹீர் அவரை தாஜா பண்ணுன்ட்டு ஜஹீர் அல்லா தாலா நீண்ட வயசை கொடுப்பானாங்க, ஆஃபீஸ் எல்லாம் வந்து கொடுப்பானாங்க, அவருக்கு அழகான பொண்ணு நல்லா கட்டி வைப்பானாங்க, அவருக்கு 10 பிள்ளைகள் எல்லாம் கொடுப்பானாங்க. என்னப்பா சிரிக்கிற இப்படின்னு அவரை முன்னாடி துவா செய்கிறது எதுக்காக வேண்டி? ஒரு அவரை சந்தோஷப்படுறதுக்காக வேண்டி. அவர் பணக்காரராக இருந்தால் அவர்கிட்ட காசு வசூல் பண்ணுறதுக்காண்டி இவ்வளோலாம் துவா செஞ்சுருக்கேன், வந்துங்களா சந்தா போடுங்க மாசாவுக்கு, ஒரு 10,000 காசு தட்டுங்க அப்படின்னு. விருந்துக்கு போனால் என்ன வைக்கும்? தாவத்துல் மர்இல் முஸ்லிமில் அஹீஹி பி லஹரில் கைபி முஸ்தஜாபத்து. ரவாஹ் முஸ்லிம், முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ். என்னன்னா, ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு அவன் இல்லாத நேரத்தில் கேட்கக்கூடிய துவா கபூல் ஆகும். இந்த ரசிஹி மலக்குன், இவர் துவா கேட்குறாரு, இவர் தலைமாட்டிலே ஒரு மலக்கு நின்று கொண்டு முஅக்கிலும் பி, அவரை சாட்டப்பட்ட மலக்கு, குல்லமா தாலி அஹீஹி காரல் மலக்குல் முஅக்கிலு பி ஆமீன் வலக்கம் பி மிசிலி. அவர் ஆமீன் சொல்லுவாராம் இவர் துவா ஓதுனா சொல்லிட்டு, அதே மாதிரி அல்லாஹ் உனக்கும் தருவானாங்க, அதே மாதிரி அல்லாஹ் உனக்கும் தருவானாங்க என்று அவரும் துவா செய்து கொண்டிருப்பார். ரவாஹ் முஸ்லிம், முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ்.
அஃதலு துவா துவா காயிபின் லி காயிபின், துவாக்களில் மேலானது ஒரு மும்மின் இன்னொரு மும்மினுக்கு அவன் இல்லாத நேரத்தில் செய்யக்கூடிய துவான்னா சரிதான் சொன்னாங்க. புரிஞ்சுங்களா? நவ இமாம் சொல்கிறாங்க முஸ்லீம் ஷரீஃப் ஷரஹில், அவக்கான பாது சலஃபி இதா அராதா எதுஊ லி நஃப்ஸிஹி, முன்னோர்களை சிலர் தங்களுக்கு எதுவும் வேண்டும் என்று கருதினால் எதுஊ லி அஹீஹில் முஸ்லிம் பித்தில்க தாவதி, அதே துவா தன் முஸ்லீம் சகோதரனுக்கு அதிகமாக செய்வாங்களாம். லிஅன்னஹா துஸ்தஜாபு ஒ யஹ்சுல் லஹு மிஸ்லஹா, ஏன்டா ஹதீஸ் படிக்கு நீ கேட்டால் அவர் கபூல் ஆயிரும், அதே மாதிரி உனக்கும் கிடைக்கும். நமக்கு ஒரு கேட்டோம் கபூல் ஆகாமான்னு கேரண்டி இல்லை. நீ சகோதர முஸ்லீமும் கேட்டால் அது கபூலும் ஆயிரும், அதே மாதிரி உனக்கும் கிடைக்கும்னு வருது இல்லையா? அதனால் உனக்கு எனக்கு ஒரு வீடு வேணுமா, யா அல்லாஹ் ஜஹீருக்கு வீடு கொடு, யா அல்லாஹ் இர்ஷாதுக்கு வீடு கொடு அப்படின்னு கேட்டால் அல்ல எனக்கு வீடு கொடுத்துட்றான். இப்படி கேட்பது அவருடைய பழக்கமாக இருந்தது என்று நவீகம் சொல்கிறாங்க. சஞ்சய் தைரியம் விளங்கிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு ஒன்று வேணும் என்ன செய்யணும்? இப்போ யாரெல்லாம் யூசுப் சீக்கிரமாக கல்யாணம் முடிச்சு வை, அல்லா அல்லா அவர் பாவம் கல்யாணம் முடிக்காமல் இருக்கார், சீக்கிரமாக பொண்ணு பார்த்து யாரில் சீக்கிரமாக இவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக யூசுப் கல்யாணம் முடிச்சிட எல்லாம் ரொம்ப அழகான பொண்ணாக கூட எல்லாம் கேட்கணும். நீ எதுக்காண்டி அப்படி கேட்டே இருங்க அடிக்கிறதுவா. நல்லா யார் கேட்கணும்? யூசுஃபுக்கு, இர்ஷாதுக்கு, யாருக்கு? இன்னும் தோஃபிக்கு, யாரெல்லாம் சீக்கிரம் நல்ல பொண்ணு தோஃபிக் செய்ய அல்லா அப்படின்ட்டு தோஃபிக் கேட்டே இருக்கணும். கேட்டால் என்ன ஆகும்? வழக்கமே சொல்லுவாங்க. இப்போ 3 பேருக்கு துவா செஞ்சால் உனக்கு 3 பஞ்சாதியே கிடச்சிடும். இந்த மாதிரி அதிகமாக துவா செய்வாய். இப்போ நவீனம் சொல்கிறாங்க, அந்த காலத்தில் முன்னோர்களுடைய பழக்கம் தனக்கு எதுவும் வேண்டும் என்றால் தன் சகோதர முஸ்லீமுக்கு துவா செய்வாங்க. ஏன்னா 2 கேரண்டி, ஒன்று அதுவும் கபூல் ஆயிரும்னு கேரண்டி, அதே மாதிரி இவருக்கும் கிடைக்கும் என்பதுக்கு ரெண்டுக்கும் கேரண்டி பெருமான சொன்ன சஹியான ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃப் ஹதீஸில் வருது இல்லை. அதனால அவ்வாறு செய்வாங்க. இப்போ நாம் என்ன பழக்கம், முன்னாடி துவா செய்யறது. அதுவும் பணக்கார வீட்டுக்கு போனால் அவர் தாவத்து வச்சாருன்னா சாப்பிட்டு விட்டு அரை மணி நேரம் அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இவருடைய சத்தமா, யா அல்லாஹ் இவருக்கு பல லட்சங்களை திருப்பி பலகரமாக கொடு, யா அல்லாஹ் இவருடைய வீட்டை ஆபாதாக்கி மனைவியை செழிப்பா வை அல்லா ரொம்ப நாத்தினா. என்ன இது? யாருக்கு? அவர் பணக்கார வீடு, பெரிய பங்களால வந்து விருந்து பிரியாணிக்கு போட்டிருக்காரு. இதே ஒரு ஏழை கசம் பிடிச்ச குடிசை வீடு கூப்பிட்டு உட்கார வச்சு நம்மளைய கொஞ்சம் ஒன்று பழவு சோறு வச்சு துவா ஒரு நாட்டு போட்டுட்டுங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன்னா இவர் வந்து குடிசை வீடு, பணக்காரனுக்கு தான் அவ்வளோ பங்களா இருக்குது, இவருக்கு தானே பங்களா தேவைப்படுது இனிமேல், இவருக்கு தானே பெரிய இதுவா செய்யணும், அவருக்கு சின்ன துவா போதும், பெரிய துவா இவருக்கு செய்யணும். என்னங்க இது, என்னதான் துவா செஞ்சாலும் 50 ரூபா கொடுப்பாரு. கசம் பிடிச்ச காசு சிரிப்பி அதுவும் வந்து அழுக்கு பிடிச்ச காசு மடக்கி வச்சு சுருக்கு முடிச்சு எடுத்து 50 ரூபா கொடுப்பாரு. அவர் 500 ரூபா பளபளன்னு இருக்கு. அவர் விட்டு தாவத்தை யாசின் வந்தனா 500 ரூபா புது தாளாக கொடுப்பாரு. அப்படியே சொல்கிறீங்களா? புது 500 ரூபா, இவர் 50 ரூபா. அதனால் 500 ரூபாய்க்கு ஒரு துவா, 50 ரூபாய்க்கு ஒரு சின்ன துவா, அதுக்கு பெரிய துவா. மௌலூதில் சின்ன துவா பெரிய துவான்னு இருக்குல்ல, அது மாதிரி சின்ன துவா இவருக்கு, பெரிய துவா அவருக்கு. புரிஞ்சுங்களா? நம்ம வந்து முஸ்லீம் சகோதரன் செய்யக்கூடிய துவா எப்படி?
என்ன பை? அல்லது அவர் உடம்பு சரியில்லை, நேற்று உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டு ரொம்ப துவா செஞ்சேன் உங்களுக்கு, தஹஜ்ஜுதெல்லாம் துவா செஞ்சேன், 5 துளி உங்களுக்காக துவா செஞ்சீங்க அப்படின்னு அவர் சொல்கிறது பை தேவையே இல்லை. உண்மையிலேயே அவர் மேல் நீ வந்து அக்கறை இருந்தால் அவருக்காக தனிமையில் உட்கார்ந்து அழுது அல்லாட்ட துவா செய்யும். இப்போ சகோதர முஸ்லீமுக்கு அழுது துவா செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் உனக்கு கொடுத்தா அது அலாமத்தை விலாயத்து. உனக்கு அல்லாஹ் விலாயத்து கொடுத்துருக்கான்னு அடையாளங்கிற. அவர்கிட்ட வெளிப்படுத்தவும் கூடாது, யார்ட்டையும் சொல்லவும் கூடாது, அவருக்காக துவா செஞ்சேன்னு சொல்லவும் கூடாது. உன் கல்புல அழுகு. சில நேரம் பேப்பரில் பார்க்கறது உண்டு, திடீர்னு இந்த நபர் மூத்தா போயிட்டாரு அப்படின்னு. ஆனால் கல்பெல்லாம் அழுகும். அல்லா அவங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கோ, அவங்க ஆபீஸ் சலாமத்தை கூட அல்லா, அல்லா அந்த குடும்பத்தாருக்கு நீ பொறுப்பேற்றிருக்கிற அப்பே அப்படின்னு நான் சொன்ன யார் போய் பார்க்க போகிறா? நேற்று யூபியில் கலவரம், 5 முஸ்லீம்கள் சுட்டு கொலை அப்படின்னு வந்துருச்சு பேப்பரில். முஸ்லீம் 5 பேர் சுட்டு கொண்டாங்க போலீஸ். அல்லாஹ் அவங்கள மன்னிச்சிட அல்லா, அவங்க குடும்பத்தார் நீ பொறுப்பேற்றிருக்க அல்லா, உயர்ந்த அந்தஸ்து கூட அல்லா அப்படின்னு மனசு அழுகுது பற்றியா? நம்ம மனசு கண்ணீர் வடிக்குது. எங்கள் ஊரில் எந்த ஊரில் யாருக்கு ஒரு பாதிப்புனாலும் மனசு துடிக்குது. நம்பி எங்கேயாவது ஆக்சிடெண்ட்டில் இப்போ ஏதாவது பேரை பார்த்துட்டோம் அப்படின்னா உடனே அழுக வருது. யாரெல்லாம் அவங்களுக்கு ஆஃபியத்தை கொடு, சலாமத்தை கொடு. இப்படியாக சகோதர முஸ்லீமுக்கு துவா செய்யக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திங்க. ஒரு ஆம்புலன்ஸ் போகுதுன்னா மனசு கேட்குற மாட்டேங்குது. அல்லாஹ் யாரோ ஸ்ரீதேவி ஆணோ பெண்ணோ முஸ்லீமோ மூமினோ நல்லவரோ கெட்டவரோ காஃபிரோ திருடனோ கொள்ளக்காரனோ அடிபட்டவனோ யாராவது நமக்கு என்ன, அல்லாஹ் அவருக்கு குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடு, அவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடு, வியாதி ஷிஃபா வாக்கிரு, அவருக்கு நீண்ட வயசை கொடு, அவர் குடும்பத்தாருக்கு மகிழ்ச்சி கொடு. அவருக்கு ஒரு மனைவி ஒரு பிள்ளை இருப்பாங்க, யாராக இருந்தாலும். ஒரு பெண்ணாக இருந்தால் அவருக்கு ஒரு கணவர் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அத்தா இருப்பாங்க, எதனை படத்தான் செய்வாங்க. எல்லாம் அவங்களுக்கு ஆஃபியத்தை கொடு அல்லா அப்படின்னு நம்ம துவா சொல்லணும், இல்லாட்டி கேட்கணும். கலஞ்சபை. அப்போ அந்த மாதிரி சகோதர முஸ்லீமுக்காக துவா செய்வது பெரியோர்களுடைய பழக்கம். நிஜமாக இங்கேருந்து துவா செஞ்சாங்க, துவா செஞ்சு போப்பா சரியாக போயிடலாம். இவர் வீட்டுக்கு போய் பார்த்தா நல்லா எழுந்துச்சு உட்காந்துருக்கு. வாங்க வசலாம் நல்லா இருக்கீங்களா, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அது மாதிரி ஷேகுமார்கள் வந்து தனி வித்தைகளை தனக்குள் வைத்திருக்கிறார், அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். ஆனாலும் அதை அவர்கள் வந்து அமைதியாக தான் இருப்பாங்க. சொன்ன ஒரு நாள் அரசாங்கத்தில் வரி வசூலிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து எஜமான்ட்ட சொன்னார், இந்த மாதிரி ஆளுநர் வந்து இவர் அதிகாரி, இவர் ஒரு பெரிய அதிகாரி, ஒரு கலெக்டர்னு வச்சுங்களேன். கலெக்டருக்கு மேலே யார் இருப்பா? கவர்னர் இருப்பார், முதலமைச்சர் இருப்பாங்க, அமைச்சர்கள் இருப்பாங்கள்ல. அவர் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, அதுக்கு அதை செய் இதை செய்யணும், டெய்லி திட்டு தான், அதை நிறைய வேலைகள் சுமக்க முடியாத வேலையில் கொடுத்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ண, ரொம்ப திட்டுறாரு, ரொம்ப எனக்கு வேண்டி ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி எஜமான்ட்ட வந்து அழுகுறார். ஒரு கலெக்டர் போஸ்ட்டை உள்ள ஒரு அதிகாரி.
நிஜமா அவர் அப்படியா, எந்த அதிகாரி உங்களுக்கு இல்லை? இந்த அதிகாரி தான், அவரும் எனக்கு தெரிஞ்சவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வருவார் போகிறாருன்னு ஒரு தபால் எடுத்து எழுதுறாங்க. இந்த கலெக்டர் வந்தார் இல்லையா, இவர் வந்து நமக்கு தெரிஞ்ச மனுஷன்தான், அந்த மினிஸ்டருக்கு எழுதுறாங்க தபால். அதனால் அவர்கிட்ட நீங்கள் வந்து கொஞ்சம் அவருடைய செய்த குற்றங்களை மன்னிச்சு நீங்கள் அன்போடு அவர்கிட்ட நடந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க. இது கொண்டு கொடுத்தாரு. அங்கே போயிட்டியா உடனே நீ ஷேக்கிட்ட செய்கிற பெரிய வேலை ஒரு பெரிய கிழட்டிட்டாரு. இப்போ அவங்கள்ட்ட போய் சிபாரிசுக்கு போயிட்டியாக்கும், அந்த வேலையை சேர்த்து முடியும் தண்டனை உனக்கு அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி கொடுத்து போட்டு டார்ச்சர் பண்ணுறாரு. அடுத்த தடவை வந்தபோது ரொம்ப அழுகிறாங்க அந்த அதிகாரி வந்து, எஜமானே இந்த மாதிரி நான் போனேன், நீங்கள் கொடுத்த தபாலை கொடுத்தேன், அவர் கொஞ்சம் கூட மனசே மாறலை, இன்னும் கொஞ்சம் தான் எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, என்னைய ரொம்ப வேதனைப்படுத்துகிறார், கொஞ்சம் கூட இரக்கம் காட்டுறதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எஜமா யோசிச்சு சொன்னாங்க, கொஞ்ச நேரம் முராக்கபா பார்த்து செஞ்சு சொன்னாங்க, வந்து நான் நினைக்கிறேன் இது காரணம் நீங்கள் தான் காரணம். உங்களுக்கு கீழே உள்ளவர்கள்ட்ட நீங்கள் அன்பு காட்டி நடந்து கொள்ளுங்கள். இரஹமும் மன்ஃபில் அர்தி இரஹமுக்கும் மன்ஃபிஸ் சமா. பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது இரக்கம் காட்டுவார்கள். உங்களுக்கு கீழே உள்ளவங்க மேலே நீங்கள் அன்பாக நடந்துங்க, உங்களுக்கு மேலே உள்ளவங்க உங்கள் மேலே அன்பாக நடந்துக்குவாங்கன்னு ஹதீஸில் வருது. இன்னொரு ஹதீஸில் வருது, அர் ராஹிமு இரஹமுஹுமுர் ரஹ்மானா. ஹதீஸ் எடுத்துங்க, ரஹ்மத் அருள் கூறக்கூடியவர்கள் மேலே அல்லாஹும் ரஹ்மத் செய்கிறான். இது அதனால் நீ வந்து உங்களுக்கு கீழே பணியாற்றக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் மேலே அன்பு காட்டி பாசம் காட்டி உன் அதிகாரிகள் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அவ்வாறு உனக்கு கீழ் உள்ளவர்களிடம் நீ நடந்து கொள், அல்லாஹ்வா அவன் கல்வியில் இறக்கம் போட்டுருவான் போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுவாக செஞ்சு நடக்கலைன்னா இதுதான் காரணம் அப்படின்ட்டாங்க. அர் ராஹிமூன் இரஹமுஹுமுர் ரஹ்மான் இரஹமு அஹ்லுல் அர்து இரஹமுக்கும் மன்ஃபிஸ் சமா. ரவாஹ் அபூதாவூத் திர்மிதி அஹ்மத் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க. நீ சின்ன பிள்ளைங்க மேலே உனக்கு கீழே உள்ளவங்க மேலே இறக்கம் காட்டு, மேலே உள்ளவங்க உனக்கு வந்து இறக்கம் காட்டுவாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவர் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் அவங்கள்ட்ட கீழே உள்ளவங்க நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்களே, இவர் அங்கே காட்டுற கோத்தை இங்கே காட்டுறது, டாய் பூய் தடால் தடால் நீந்தரா உட்கார்றா அப்படின்னு அதெல்லாம் விட்டு விட்டு எல்லாத்துட்டையும் அன்பா பாசமா, பரவாயில்லப்பா நீ உடம்பு சரியில்லைனா விட்டு நாளைக்கு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துட்டையும் அன்பாக பாசமாக நடக்க ஆரம்பிச்சிட்டார். இவர் குணத்தை மாற்றி தனக்கு கீழே உள்ள எல்லாத்தையும் இறக்கம் காக்க ஆரம்பிச்சிட்டார். என்ன ஆச்சு திடீர்னு பார்த்தா அவர் வந்து மனசு மாறி அவர் இவரை தேடி வந்து, யார் இவருக்கு மேலே உள்ள இந்த மினிஸ்டர் தேடி வந்து இவர்கிட்ட முகப்பத்தா பழகி அன்பளிப்புலாம் கொடுத்து கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசினா மன்னிச்சுக்கப்பா அப்படின்ட்டு மன்னிப்புலாம் கேட்டு அவர் ரொம்ப க்ளோஸாக இருக்க ஆரம்பிச்சிட்டார். யார்? இவருக்கு மேலே உள்ள அதிகாரி. இதே மாதிரி சொன்னாங்க, உனக்கு கீழே உள்ளவங்ககிட்ட அன்பு காட்டு, உனக்கு மேலே உள்ளவங்க உன் மேலே அன்பு காட்டுவாங்க. இரகமும் மன்ஃபில் அரளி, பூமியில் உள்ளவர்கள் மேல் இரக்கம் காட்டுங்கள். இரகமுக்கும் மன்ஃபி சமா, வானத்தில் உள்ளவர்கள் மேல் இரக்கம் காட்டுவான்னு அர்த்தம் என்ன? உனக்கு கீழே உன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய யாரோ உன் மனைவி உன் பிள்ளைங்க மட்டும் மட்டும் இருக்கட்டுமே, அவங்கள அன்பு காட்டு. பக்கம் பக்கம் உள்ளவங்க மேலே அன்பு காட்டு. அது உனக்கு அவங்க மேலே பிரியமாக நடந்துக்கோ. உனக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் உன் மேலே பிரியமாக நடந்துக்குவாங்கன்னா, உனக்கு அதிகாரம் இருப்பாங்கள்ல, அவங்க பிரியமாக நடந்துக்குவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவர் நடக்க ஆரம்பித்தார். பார்த்தா அவரே நேராக வந்துட்டார். இவரை தேடி வந்து எல்லா அன்பளிப்புலாம் கொடுத்து முகப்பத்தை ரொம்ப பிரியமாகி ரெண்டு பேரும் ரொம்ப தோஸ்தாயிட்டாங்களாம். அது பெருமானார் சொன்ன ஹதீஸ் எப்படி அவங்க சொல்லி காமிச்சாங்க பாருங்க. நீங்கள் உங்கள் குணத்தை மாற்றுங்க. இப்போ நாம் வந்து அவங்க அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்க அதிகாரம் பண்ணால் புலம்புறோம். உனக்கு கீழே உள்ள உன் குணத்தை கேட்டால் அவன் புலம்புவான். குறைஞ்சது உன் பொஞ்சாதி பிள்ளைகிட்ட போய் கேட்டு பாரு, ஐயா மனுஷனாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்தால் நாய் மாரி குலைப்பார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உன் குணத்தை மாற்று அப்படிங்கிற எஜமான் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அதே மாதிரி அவர்கள் வந்து அல்லாஹ்வின் கிருபையில் அவர் எல்லாரும் அவர் மீது இறக்கம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஷேகுமார்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு நம்முடைய உள்ளங்களை மாற்றுறாங்க. அல்லாஹ் தாலா நம்முடைய உண்மையை முரீதுகளாக அவர்களுக்கு முரீதுகளாக நம்ம ஆக்கி வைப்பான். நம்ம ஷேகுமார் உள்ளவங்க தான் ஃபரீது நாயகம். அவங்கள முரீது தான் இன்றைக்கி நாமெல்லாம். அவர்களே உண்மை முரீதுகளாக நம்மை வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.